விலை நிறைந்து தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும் எம் சிஆர் பியோர் கார்டன் ஃபார்மல்ஸ் அண்ட் கேஷுவல் ஷர்ட் பனிரெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி வந்து துலா ராசிக்காரர்களுக்கும் ரிஷவ ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலங்களை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த வருஷத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்கனவே நான் கலாட்டா சேனல்ல ஒரு ஒரு பேட்டி கொடுத்து அது பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு உண்மையை பார்க்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு இதில் முக்கியமான நிகழ்வு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சி வருது இந்த சனிப்பயிற்சியில பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு நல்ல அமைப்புல கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல துலாம் ராசியும் ரெண்டாவது ரிஷப ராசியும் சொல்லலாம் அல்லது பன்னெண்டு ராசிகளுடைய வரிசையின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழ்சணையை ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இப்போ வந்துருது உடனே மேச ராசிக்காரர் ஆண்கள் எல்லாம் ஐயோ அப்படியா இப்படியா அப்படின்றதுதான் பயப்படாம பயம் வருது என்ன பண்றது அவங்க மேச ராசிக்காரங்க என்ன பண்றது அப்படி எல்லாம் பயப்படுற அளவுக்கு இங்கே ஒண்ணும் இல்லைங்க இது இன்னும் கொஞ்சம் ஆழமாக உள்ளே நுழைஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது ஏழரை சனி வந்து மேசராசிக்காரர்களுக்கு ஆரம்பிச்சாலும் இதோட லாங் டைம் அப்படிங்கிறது ஏழரை வருஷம் இல்லையா நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டரை வருஷம் தான் கஷ்டத்தை கொடுக்கும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு தான் வருது ஆக மேசராசிக்காரர்களுக்கு இப்ப ஏலட்சனை ஆரம்பிக்குது மேசராசிக்கார ஆண்கள் இளைஞர்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை அவங்கவுங்க வேலையை பாருங்க இன்னொன்று சனி என்னதான் இருந்தாலும் ஒரு உழைப்பை கொடுத்து ஒரு அதிக உழைப்பை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்தாலும் பின்னாடி நல்லா இருக்கிறதுக்கு தான் அவர் வந்து அந்த பலன்களை செய்வார் ஆகவே மேசராசிக்கார ஆண்கள் வந்து பெரிய அளவில் கஷ்டப்பட தேவையில்லை அதாவது கவலைப்பட தேவையில்லை சில பல கஷ்டங்களை கொடுத்தாலும் கூட அது எதிர்கால முன்னேற்றத்திற்கான தான் கண்டிப்பாக இருக்கும் சனி பயிற்சியில் ரிஷவராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வர்றாரு அப்போ அந்த பதினோராம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்வார் இந்த பதினோராம் இடம் என்பது முப்பது வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒன்று ஆக முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய ரிஷவராசிக்கார ஆண்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்ச மாதிரின்னு சொல்லலாம் இந்த வார்த்தையை நான் பெரும்பாலும் யூஸ் பண்ண மாட்டேன் என்னமோ என்னுடைய வாய் தவறி ஜாக்பாட்டுன்னு உண்மையிலே வந்துருச்சு அந்த அளவுக்கு இந்த ஜாக்பாட்டாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த ரெண்டு வருஷமும் ரிஷவராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சி நல்லாவே இருக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அஷ்டமச்சனி ஜென்மச்சனி அமைப்புகள் இல்லவே இல்லை அவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல தான் வராரு பத்தாம் இடத்துல கேந்திர பலத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து பெரிய கஷ்ட நஷ்டங்களை எதையும் செய்ய மாட்டார் அதாவது மேலேயே முன்னேற்றி அமைப்பில் பெரிய அளவில் ஓகோன்னு வைக்க மாட்டார் கீழே கொண்டு போக வைக்க மாட்டார் ஒரு நிலையில் நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன் நமக்கு கீழே போகலனாலும் பரவாயில்ல ஒரு கிராஜுவலா நல்ல அமைப்பில் இருந்தாலே போகும் இல்லையா அந்த மாதிரியான ஒரு ஒரு நடுநிலைமையான ஒரு அறுபது மார்க் வாங்கக்கூடிய ஒரு பாஸ் மார்க்கை விட கூடுதல் மார்க் வாங்கக்கூடிய அமைப்பு தான் மிதன ராசிக்கார ஆண்களுக்கு இருக்கு மிதன ராசிக்கார ஆண்கள் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம் கடகராசிக்காரர்கள் அதுவும் பூச நட்சத்திரம் ஆயிலிய நட்சத்திரம்லாம் டோட்டல் லவ் ஃபெயிலியர் கடகராசிக்கார ஆமாவா நீங்கள் கடகராசி ஃப்ரெண்டோட கடகராசி ஃப்ரெண்டு கடகராசி ஃப்ரெண்டு கடகராசி நீங்கள் அறிந்த கடகராசிக்கார ஆண்களை பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வயதிற்கு போல காதல் தோல்வி ஒரு மாதிரி வேலையில் கஷ்டநஷ்டங்கள் தொழிலில் கஷ்டநஷ்டங்கள் வீட்டில் நல்ல பேர் எடுக்க முடியாத ஒரு சூழல் இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் தான் கடகராசிக்காராக ஆண்கள் இருந்தாங்க அதுலேயும் குறிப்பாக பூசம் ஆயுள்யம் இந்த ரெண்டு நிச்சயத்தாங்க கடுமையான பலன்களை கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே அனுபவிச்சாங்க அவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கின்ற சனிப்பயிற்சியில் மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குங்க கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் வேதனைகள் எல்லாம் விலகக்கூடிய அற்புதமான ஒரு சனிப்பயிற்சிங்க அந்த சனிப்பயிற்சி அதாவது அவரவருடைய வயதிற்கு ஏற்றார் போல் ஆண்கள்னு சொன்னால் பதினஞ்சு வயசு வாலிபன ஆணு தான் எழுபத்தஞ்சு வயசு வயோதிகர ஆணுதான் அப்போ அவரவருடைய வயதிற்கேற்றார் போல கடந்த காலத்தில் மனு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் இந்த கடந்த அமைப்புகள் எல்லாம் விலகி ஒரு நல்ல பெண்ணுடைய அறிமுகம் நல்ல துணையுடைய அறிமுகம் கடகராசிக்காரர்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் விலக போகுது நான் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுவேன் நமக்கெல்லாம் நல்லதே நடக்க வேண்டாம் கெட்டது நடக்கிறது நின்னாலே போறும்ல கடகராசிக்காரர்களுக்கு கெட்டது நடந்தது நிற்க போகிறது கடந்த ரெண்டு வருஷமாக கெடுதல்கள் மட்டுமே நடந்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே ஆண்களுடைய அத்தனை அமைப்புக்கும் வயதிற்கேற்றார் போல குடும்பத்தில் இருப்பவர்கள் குடும்பம் அமையாதவர்கள் குடும்பம் அமைந்தவர்கள் வயதானவர்கள் எல்லாருக்குமே அவரவருடைய வயதில் கேட்டார் போல மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இந்த சனிப்பயிற்சியில கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி வரப்போகுது இந்த சனி பயிற்சியில் அஷ்டமச்சனின்னா பாம்பென்றால் படையும் நடங்குன்னு சொல்லுவாங்கள்ல ஆமாம் அங்கமெல்லாம் நடந்தோம் எல்லாம் நடந்தோம் ஒரு ஜோதிடம் புரிஞ்சவரை போய்ட்டு உனக்கு சனி பிடிக்கும் போகுதுன்னு பார்த்தா அவ்வளோதான் அன்றைக்கி தூக்கமே வராது அன்னைக்கு மட்டும் இல்லை ஒரு மூணு நாலு மாதத்துக்கு தூக்கம் வராது சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி அமைய போகிறது நான் ஜோதிடத்தையே ரொம்ப நுணுக்கமாக சொல்லக்கூடிய ஜோதிடம் தான் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் என்னுடைய இதே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபாலோயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நுணுக்கத்திற்காகத்தான் இந்த விஷயங்களை இது பண்ணுவாங்க ஆமாம் எந்த இதுலையுமே வந்து சகல அம்சங்களையும் பொருத்தி பார்த்து தான் ஜோதிடம் சொல்லப்பட வேண்டும் எல்லா பக்கத்துலேயும் உள்ள இருக்கின்ற வியூஸை பார்த்து தான் நான் வந்து ஜோதிடத்தை சொல்லுவேன் அந்த அமைப்பின் அடிப்படையில் இந்த சனிப்பயிற்சியில் முக்காவாசி டைமு ஜென்ம இது சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியா செயல்படாது இதை நாங்கள் ஒரு வேதைன்னு சொல்லுவோம் இது அந்த அளவுக்கு ஒரு ஜோதிடம் புரிந்தவர்களுக்கு அது புரியும் எட்டாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் நிலைத்த தன்மையோடு இருந்தார் அந்த அஷ்டம சனி பலனை தராதுன்றதுக்கு பேரு கோச்சார வேதை இப்ப பாத்தீங்கன்னா எட்டுல சனி மாறின சிம்மராசிக்காரங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழுல ராகு மாறுறார் அவர் ஒன்றரை வருஷம் இருப்பார் அந்த வருஷம் ஒரு பெரிய பாதுகாப்பு சிம்ம ராசிக்கார ஆண்கள் கவலைப்பட வேண்டாம் வருஷம் ரெண்டே கால் வருஷம் இருக்க பாதிக்கப்படக்கூடிய ஒரு சனி ஒன்றரை வருஷம் ராகுவால வாழ சுருட்டிக்கிட்டு இருக்க போறார் ஆகவே சனிப்பயிற்சி இந்த ஒன்றரை ரெண்டே கால் ரெண்டே கால் வருஷம் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு கெடுதல்களை தர வேண்டிய சனிப்பெயர்ச்சி போட்சார வேதையின் காரணமாக கெடுபலன்களை தராத ஒரு அமைப்பில் இருக்குதுங்க அதனால பெரிய அளவில் சோதனை வராது இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் ஒரு புதிய சுப விஷயங்கள்ல கொஞ்சம் தட்டுத்தட மாதிரி தான் நடக்கும் வேண்டாம் ஏன்டா எதுக்கு ஒன்று வந்து அஷ்டமச்சனி வருது ஒரு நெகட்டிவ் பீரியடு வருது கண்ணுக்கு நேரையே ஒரு குகை இருக்கிறது அந்த குகைக்குள்ளே போயிட்டு வெளியே வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே அப்போ சிம்மராசிக்காரர்கள் எதுலையும் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற வேலையை விட்றாம புதிய தொழில் ஆரம்பிச்சிடாம இப்போ காசு பணத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து பேராசப்படுறாம இந்த ஈமு கோயிலை வளர்க்கறது அது வளர்க்கறது அந்த மாதிரி ஏமாற்று மாய வலை பின்னல்கள்ல விழுந்து விடாமல் சிம்மராசிக்காரர்கள் நிதானமாக இருக்க வேண்டிய சனிப்பயிற்சியாக எட்டாம் இடத்துல வரக்கூடிய சனிப்பயிற்சி கண்டிப்பா இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு சனிப்பயிற்சி யோகத்தை தான் செய்யும் அவர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு ஏழாம் இடத்துல சனின்னு வருது கண்ணிக்கு வந்து குருவின் வீட்டில் போகக்கூடிய அந்த சனி பயிற்சி பெரிய கெடுதல்களை செய்யாது கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக மிகப்பெரிய சோதனை கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு கிடையாது ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்த சனி இப்போ கண்டக சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்திற்கு போறார் நண்பர்களால கணவன் மனைவி போன்ற உறவுகளில் சின்ன சின்ன கருத்து வெற்றுமைகள் ஏற்படும் இன்னைக்கு தான் நம்ம நண்பர்கிட்ட சண்டை போடாமல் இருந்திருக்கிறோம் சண்டை போட்டால் தானே ஃப்ரெண்டு பொண்டாட்டிக்கிட்ட சண்டை தானேங்க பொண்டாட்டி இல்லைன்னா அது இல்லவே இல்லையே யாரும் இங்கே கொஞ்சி கொண்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் கழுத்தை கட்டி கொண்டு கொஞ்சி கொண்டு இருக்கக்கூடிய கணவன் மனைவி யாருமே கிடையாது ஒரு ஆணுக்கு எதுவும் சீக்கிரம் சரிப்படையும் என்பதை ஆணாக நான் ஒரு இடத்துல சொல்கிறேன் கன்னிராசிக்கார ஆண்கள் வந்து அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்கள்லாம் எதுவும் இருக்காதுங்க நட்புகளில் எதனா விரிசல் வரலாம் கணவன் மனைவி உறவுகள் காதலன் காதலி உறவுகளில் இப்போ லவ் வந்திருக்கிறது கூட கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற அமைப்புகள் புதுசாக ஒரு லவ் ஆரம்பித்து அந்த லவ் வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து பிரேக்கப் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு ஆகவே கன்னிராசிக்கார ஆண்கள் கொஞ்சம் கவனமாக எல்லாத்திலையும் நட்பு காதல் கணவன் மனைவி போன்ற பிற உறவு விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சனிப்பயிற்சியாக இருக்கும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பயிற்சி அமோகமான பலனத்தரம் இப்பதான் சொன்னேன் இது ஆரம்பத்திலேயே நான் உங்களுக்கு சொன்னேன் துலாராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி வர்ற அது ஒரு மிகப்பெரிய யோக பலன் மற்ற கிரகங்களும் சாதகமா இருக்கு சனிப்பயிற்சியில சனி மட்டும் கிரகம் இல்ல சனியை தவிர்த்து எட்டு கிரகம் இருக்கு மொத்தம் ஒன்பது கிரகம் இருக்குல்ல அப்ப பெரும்பாலான கிரகங்கள் இந்த காலகட்டங்கள்ல சனிப்பயிற்சியின் காலகட்டம் ரெண்டே கால வருஷம் இப்போ இந்த ரெண்டே கால வருஷம் பெரும்பாலான கிரகங்கள் நல்லா இருக்கிற ஒரே ஒரு ராசி துளாராசி தான் அப்போ துளாராசிக்காரர்களுக்கு தொட்டது துளங்கக்கூடிய எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய எண்பது மார்க் போடக்கூடிய அளவிற்கு நல்லா இருக்குது துளாராசிக்காரர்களுக்கு ஐயா நீங்கள் இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கிட்டு பிறந்த ஜாதகத்திலையும் ஏன்னா கோச்சார பலன்கள் என்பது ஒரு முப்பது சதவிகிதம் மட்டுமே பொருந்தக்கூடியது நீங்கள் பிறந்த நேரத்தில் உங்களுக்குன்னு தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்குது பாருங்கள் அதில் உள்ள ஒரு அமைப்பு அடிப்படையில் அடிப்படையில் தான் உங்களுக்கு சம்பவங்கள் நடக்குது அந்த அமைப்பு எப்படிங்கிறத பார்த்து அதன் நடக்கும் ஆனாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவும் இந்த சனிப்பயிற்சியில் வராதுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அத்தாசிரம செனியாகி ஐந்தாம் இடத்திற்கு குருவின் வீட்டுக்கு போகிறார் அது ஒரு பெரிய யோகமான ஒரு அமைப்பு தான் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் முயற்சிகள் பழிக்கக்கூடிய அமைப்பு ராசிக்காரர்களுக்கு உண்டு பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது இப்போது வர இப்போது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கூட எட்டு ஒன்பதுக்கு போல மாறுவார் எட்டாம் இடத்திற்கு மாறுவார் அடுத்த வருஷம் ஒன்பதாம் இடத்திற்கு ஒரு அதிசார அமைப்புல சீக்கிரம் போக போகிறார் ஆகவே விருச்சகராசிக்கார ஆண்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கிடையாது என்ன ஒன்று குழந்தைகளால் ஏதாவது சங்கடங்கள் வரும் குழந்தையை இருக்கிற பிரிவது ஆமாங்க நீங்க ஆம்பளை என்ன இளைஞரே பற்றி வரைக்கும் நீங்க ஆமா கண்டிப்பா ஒரு இருபது வயது வாழ்மணுக்கும் ஆம்பளை தான் அறுபது வயதுல ஒரு முப்பது வயசு பையனை வச்சிருக்கக்கூடியவரும் ஆம்பளை தானே அப்போ குழந்தைகளை பிரியக்கூடிய அமைப்பு குழந்தை வேலைக்காக வெளியில போறான் வீட்டில இருந்து பிரிஞ்சு வெளியில போறான் ஒரு மகளை பிரியக்கூடிய ஒரு அமைப்பு கல்யாணம் ஆகி போறா அல்லது பையன் வெளிநாட்டுக்கு போறான் பொண்ணு வெளிநாட்டுக்கு போறான் இந்த மாதிரி குழந்தைகளால சுப பிரிவுகள் வரக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டு சனிப்பயிற்சியில சுப பிரிவுகளா இருக்கும் ஏன்னா அஞ்சாம் இடத்துல குருவோட வீட்டுக்கு தான் அவர் போறார் குருவோட வீட்ல போய் அஞ்சாம் இடத்துல உட்காரும் போது குழந்தைகளை வளர்த்து விடுவார் சிறகு முளைக்க விடுவார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு அப்ப என்ன சிறகு முளைச்சா பிள்ளைங்க பறக்கத்தானே போகுது எல்லாமே அப்படித்தானே நம்ம எல்லாருமே அப்பா அம்மாவுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருந்துகிட்டதே இல்லையே அந்த அமைப்புல விருச்சிக ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே சுப பிரிவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு யோகமான ஒரு காலகட்டம் தான் இப்போ வந்து ஏன்னா அடுத்தடுத்து வேறு கிரகங்களும் நல்ல விதமாக இருக்கின்றன குறிப்பாக சொல்லப்போனால் சனிப்பயிற்சி நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது வந்தாலும் கு குரு வந்து ஒரு நாலு மாதத்தில் நல்லா வந்துடுறாரு ராகுவும் நல்லா வந்துடுறார் ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவுமே இல்லை ஒன்று சனின்றது ஒரு கெட்ட கிரகம்தான் அஷ்டமச்சனி அர்த்தாஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு போய்கிட்டே இருந்தால் எந்த காலத்திலையும் சனியை பார்த்தா சனி எப்போவுமே கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு கிரகம்தான் இப்போ நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்ன நடக்கும் வீடு வாகனம் வாசல் போன்றவைகளை செலவுகள் வைக்கும் செலவு வைக்கும்னா வர்ற வருமானம் செலவாகும் வருமானம் தானே சம்பாதிக்கிறோம் நம்ம சேர்த்து வைக்கிறது சேமிக்க முடியலன்னு சொல்லிட்டு தனுசு ராசிக்காரர்கள் கடன் வாங்கக்கூடிய சூழல்ல இருப்பாங்க நீங்க சொல்றது உண்மைதான் சேமிக்க முடியாத ஒரு சூழல்ல இப்போது பனிரெண்டாம் இடம் அதிக சுபத்துவத்தில் இருக்கின்ற பார்வையில் இருக்கின்ற காரணமாக நிறைய விரயங்கள் ஆகி கொண்டிருக்கின்ற அமைப்பு கண்டினியூ ஆகும் அதெல்லாம் சேமிக்கலாம் முடியாது பத்தாம் இடத்தின் தன்மைகளை சனி பார்க்கின்ற இடங்கள் கெடும் என்பதன் அடிப்படையில் தொழில் அமைப்புல தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆனா கவனமா இருக்கணும்னு பயந்துர வேண்டாம் பெரிய அளவுல எல்லாம் சோதனைகள் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காது சிறு சிறு செலவுகள் இருக்கும் சேமிக்க முடியாத அமைப்புகள் இருக்கும் வீட்டுக்கு பொருள் சேரும் ஒரு ஏசி வாங்க போறீங்க ஐம்பதாயிரம் ஆயிடுச்சிங்கப்ப நாற்பது வரைக்கும் கம்மி நல்ல ஏசி இப்போ கிடையாது அந்த நாற்பதாயிரம் ரூபாய்க்கிறது கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு ஒரு மாச சம்பளம் இல்லையா அப்போ ஒரு மாத சம்பளத்தை முழுக்க கொடுத்து தானே ஒரு ஏசி வாங்க வேண்டியிருக்கு வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினோம்னா கூட முப்பதாயிரம் ரூபாய் ஆயிடுதே அப்ப அந்த மாதிரி நற்பொருள் சேர்க்கை என்று சொல்லப்படும் கண்டிப்பாக இருக்கும் அதை தவிர பெரிய கஷ்டங்கள் இந்த சனி சனிப்பயிற்சியில இருக்காதுங்க சில பேருக்கு வீடு வாங்குறது அதன் மூலமாக வீட்டு லோன் வாங்குறது வீட்டுக்கு வீடு வாங்குறது இப்ப எல்லாரும் கையில கேஷ் வச்சுக்கிட்டு வாங்குறது இல்லை லோன் போட்டு தான் வாங்குறோம் ஒரு வீடு வருகிறது ஆனால் அதன் பின்னே கடனும் வருகிறது அப்போ அந்த மாதிரியான வீட்டுக்கடன் வாகன கடன் ஒரு டுவெண்ட்டி டூ கே கெட்ஸ் வச்சுக்கோ இதெல்லாம் நம்ம கொஞ்ச நாள் கட்டிட முடியுமா கட்டிட முடியும் ஒவ்வொரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நீடிச்சுக்கிட்டே இருக்கும் வீட்டுக்கடன் வந்து இருபது வருஷ கடன் பதினஞ்சு வருஷமாவது ஆகும் பத்து வருஷமாவது ஆகும் ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல கட்டிட முடியாது ஆக வீடு வந்தாலும் கடன் வரும் வாகனம் வந்தாலும் டூ கே கெட்ஸோடைய கனவு என்ன அதுவும் சாதாரண பைக் இல்லை மூணு லட்ச ரூபாய் பைக் என்ன பைக்குன்னு எனக்கு சொல்ல தெரியல ஆனால் காரை விட வில அதிகமான பைக்கெல்லாம் இருக்கும் ரெண்டு லட்சத்தில் கார் வாங்கிடலாம் ஆனால் பைக் வாங்க முடியாது போல தெரியுது அந்த மாதிரியான பைக் வாங்கக்கூடிய கனவுகள் தனுசு ராசிக்காரர் டூ கே கிட்ஸுக்கு நல்லா பலிக்கணும் அதனால அவங்களுக்கு நல்ல விதமான அமைப்பு எல்லாம் உண்டு டூ கே கிட்ஸாக இருக்கட்டும் அதுக்கு கீழே இருக்கின்ற பதின் பருவத்தில் இருக்கக்கூடிய வாகனம் ஓட்டக்கூடிய வயது வந்த அத்தனை பேருக்குமே நல்ல வாகனம் அமையக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு மகராசிக்காரர்களுக்கு இன்னும் ஓஹோன்னு சொல்லுவேன் முழுக்க முழுக்க ஏழ் ரச்சனை முடியுது அவங்களுக்கு இந்த வருஷம் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து மகராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழரை வருஷமா இருந்த வந்து ஏழ் ரச்சனை முழுக்க விலகுது ஏழ் ரச்சனை விலகுனாலே லைஃப் செட்டில் ஆகும்னு அர்த்தம் லைஃப் செட்டில் ஆகணும்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு நினச்சது உங்களுக்கு பிடிச்சது கிடைக்கணும் நினைச்சது நடக்கணும் கல்யாணம் ஆகிடும் அதுதானே அதை முதல்ல அதுதானே கேட்குறீங்க அதை விட கல்யாணம் ஆகிடும்ன்றத விட காதல் காதலி கிடைப்பாலான்றது என்ன கிடைச்சிக்கலாம் காதலி வேண்டாம் கல்யாணம் ஆனால் போதும் ஆமா காதலி கிடைத்து அதன் மூலமாக கல்யாணம் ஆகிறது பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கிறோம் யாரோ ஒரு பெண்ணை முதல்ல மனைவியாக ஆக்குறதுக்கு முன்னாடி காதலியாக ஆக்கிறது இந்த மாதிரி மனைவி கிடைப்பால் காதலி கிடைப்பால் வயசுக்கேத்த மாதிரி சொல்லிடுறேன் நீங்க நினைச்சது நடக்கும் அதாவது ஒரு இருபது வயதுகளில் இருக்கக்கூடிய ஒரு இளைய பருவ மகர உண்மையிலேயே வாழ்க்கை தான் வாழ்க்கைன்னா இப்போதான் எல்லாருமே கல்யாணம் லவ் பண்ணி தானே ஃபேஷனா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணுன்றத ஒரு இதாக வச்சுருக்கிறீங்க இல்லையா இது மாதிரியான ஆட்கள் எல்லாருக்குமே மகர ராசிக்கார ஆண்கள் அனைவருக்குமே அப்படியே ஒரு காதலி கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது வாழ்க்கை செட்டில் ஆகக்கூடிய தன்மை ஒரு முப்பது ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு நல்ல வேலை தொழில் போன்ற அமைப்புகள் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு குழந்தை வாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒரு நாற்பது வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு கடனற்ற ஒரு நல்ல தொழில் வேலை அமைப்புகள் மிட் ஏஜில் இருக்கிறது பயமான ஒரு அமைப்பு நாற்பது வயசுக்கு மேலே எங்கேயாவது வேலைகளை போச்சுன்னா வேலையும் திருப்பம் கிடைக்காது இல்லையா அப்போ வேலை தொழில் அமைப்புகளை ஸ்டாண்டர்டு ஒரு நிலைத்தன்மை அதாவது வேலைக்கே போக தேவையில்லாமல் ஒரு சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வருமானம் நல்லா வரக்கூடிய அமைப்புன்னு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கடன் இல்லாமல் வீட்டு கடன் இல்லாம வாகன கடன் இல்லாமல் சொந்த கடன் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஹெல்த்து நல்லா இருந்தால் தானே ஐம்பது அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு அறுபது வயசு மேலே இருக்கவங்களுக்கு உடல் ஆரோக்கியம்ன்றது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் எலரைச்சனி முடிஞ்சாலே உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அதை விட மிக முக்கியமாக பேரம்பித்திலாம் நல்லா இருப்பாங்க பெத்த புல்லை நல்லா இருக்கிறத பார்க்க முடியும் அதுதாங்க அறுபது வயசுக்கு மேலே வரும் அறுபது வயசுக்கு மேலே உங்க உங்கள் பருவத்துல தான் உங்களுடைய ஆசைகள் அப்படியே படிப்படியாக முன்னேறும் முப்பது வயதுல இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் அறுபது வயசுக்கு பிறகு முப்பது வயதாக இருக்கக்கூடிய உங்க மகனை திரும்பி பார்த்து நான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல என் புள்ள நல்லா இருந்தா போறோம் அப்படின்னு நினைக்க வைக்கும் ஆக அந்தந்த மகர ராசிக்காரர்களில் அந்தந்த பருவத்தினருக்கு ஏற்ப அவரவர்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப தொண்ணூறு சதவிகிதம் நூறு சதவிகிதம் நல்லவைகளை மட்டுமே நடத்தக்கூடிய அமைப்புகள் இந்த சனிப்பயிற்சியில இருக்குங்க ஏன்னா ஏழரை வருஷம் ஏழரை சனி வந்து கம்ப்ளீட்டா விலகுது மூணாம் இடத்துக்கு சனி போறார் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்ல வளங்களை செய்வார் ராசிக்காரங்க ஒரு அஞ்சு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அதுதான் உண்மை அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுலாம் எல்லாம் கொரோனால இருந்தே புழிஞ்சு எடுத்து ஆமா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஜென்மச்சனி அவங்களுக்கு கொரோனால இருந்து மகராசிக்காரர்கள் கடுமையான கஷ்டம் அந்த கஷ்டம் எல்லாம் விலக போகுது கும்பராசிக்காரர்களும் கொடுத்து வச்சவங்க அவங்களுக்கு ஜென்மச்சனி விலக போகுது ஏழரை சனியில கடுமையான காலகட்டம்னு சொல்லப்படக்கூடிய அஞ்சு வருஷத்தை அவங்க கிடக்குறாங்க ஏழரை சனி பாத்தீங்கன்னா முதல் ரெண்டரை வருஷம் சுமாரா ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கும் ரெண்டரை வருஷத்துல இருந்து அஞ்சு வருஷம்னு சொல்ற கூடிய நடுப்பகுதி கடுமையான பலன்களாக இருக்கும் கடந்த ரெண்டு வருஷமா பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலு கும்பராசிக்காரங்களை பிடிச்சி உண்டை இல்லைன்னு ஆக்கிடுச்சு அவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆக போகிறாங்க முழுக்க ஏழச்சனி முடியலன்னா கூட சோதனைகளிலிருந்து வெளியே வரப்புறாங்க கும்பராசி வயதுக்காரர்கள் எல்லா வயதுக்காரர்களும் அவருடைய வயதிற்கு ஏற்றாரு போல ஆனா ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கு பெரிய சோதனைகள் இல்லைங்க ஜென்மச்சனி ஐம்பது வயசு தானவங்களுக்கு ஏழரை சென்னை பெரிய சோதனைகளை கண்டிப்பாக செய்யாது நாம இப்போ பேசுறது கும்பராசியிலிருந்து இளைய பருவத்தினால தான் தண்டச்சோர்னு திட்டு வாங்கினீங்களா நான் அடிக்கடி லைவ்ல கேட்பேன் என் சேனல்லே கூட யூத் குருஜி டிவி சேனல்லே யூத்துங்கள் தான் நிறைய பேர் வருவாங்க இந்த யூத்துங்கள் லைவ்ல வரும்போது கும்பராசின்னு சொன்னா நான் கேட்பேன் என்ன அப்பா அம்மாட்ட தண்டச்சோர்னு கேட்குறாங்கன்னு ஐயோ சோறு வீட்டுல சாப்பிட முடியல அப்படித்தான் இருக்கு ஒரே சோம்பேறித்தனமாக இருந்து வந்து கொண்டிருந்த என்ன செய்யறது எதிர்காலம் பிளைண்டா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த அத்தனை இளைய பருவ ஆண்கள் அவ்வளவு பேருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கும்பராசிகாரங்களுக்கு வரும் கும்பராசிக்காரர்கள் உஷ் பாடா நிம்மதிப்பா கொஞ்சம் தப்பிச்சம்பா அப்படிங்கறத உணர்றது இந்த சனிப்பயிற்சியில கண்டிப்பா இருக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி நடக்குது ஜென்மச்சனி விலகுது ஆகவே ஜென்மச்சனி விலக நடக்கும் வேலை கிடைக்கும் காதல் கிடைக்கும் கிடைத்த காதல் நிலைக்கும் காதல் கைகூடும் சம்மதம் கிடைக்காத காதலர்களுக்கு சம்மதம் கிடைக்கும் அதாவது காதலியோட சம்மதமோ அல்லது பெற்றோருடைய சம்மதமோ எல்லாம் கிடைக்காத கும்பராசிக்காரர்களுக்கு காதலியும் கிடைத்து காதலியின் சம்மதமும் கிடைத்து பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைச்சு எல்லாம் ஓகே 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 ஓகே

மீனாளாக இருக்க நிறைவாக மீனராசி பன்னிரெண்டு ராசிகள்லேயே கடைசி இறுதியான ராசி மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மச்சனி எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலனாக சொல்லிட முடியாது மீனராசிக்கார ஆண்கள் கவனம் கவனம் கவனமோ கவனம் அவ்வளோதான் ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி வருது முப்பது வயதுகள் இருபது வயதுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றார் போல தடிக்கு விழக்கூடிய தன்மையை கொடுக்கும் இந்த ஜென்மச்சனி காதல் வரும் பின்னாடியே அப்படியே ஒவ்வொன்றும் அழுக வரப்போகுது அவ்வளோதான் மீனராசிக்கார ஆண்களை சுருக்கமாக சொல்லிடுற பொண்ணுங்களை நம்பவே நம்பாதீங்க அவ்வளோதான் எந்த ராசியுமே வந்து நம்ப கூடாது இருந்தாலும் மீனராசி கொஞ்சம் கூடுதலாம் அது எனக்கு தெரியாது உங்கள் அனுபவம் அப்படி இருக்கலாம் எனக்கு தெரியாது பன்னிரெண்டு ராசிகளில் மீனராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்ற மன அழுத்தங்கள் வர வேண்டிய அமைப்பு என்பதால் இளைய பருவ டூ கே கிட்ஸு நைன்டி கிட்ஸு எல்லாருக்குமே நான் என்னன்னா பெண்களை நம்பாதீர்கள் ஏன்னா சனி முதல்ல எங்க அடிச்சா வலிக்குமோ அங்கதான் அடிப்பார் முதல்ல வந்து வாய் விட்டு அழகக்கூடிய தன்மை இந்த ஒரு ஆறு மணிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரே பைக்கா நிற்கும் ஒரே கூட்டமா இருக்கும் ஜன்னலுக்குள்ள கைவிட்டு நினைத்தே வாங்குவீங்களே அந்த கடைக்கு அடிக்கடி போக வைக்கும் ஜென்மச்சினி அமைப்பு அதுதான் மனசை ஆற்றுகின்ற மருந்து இல்லையா அந்த மாதிரி அமைப்புகளுக்கு புதிதாக பழக்கத்தை கற்றுக்கொள்வீங்கன்னு சொல்ல வரேன் தேவையற்ற ஒரு பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இப்போது மீனராசிக்கார ஆண்களுக்கு வரப்போகுது உசார் பெண்கள் கிட்ட ரொம்ப கவனம் எந்த ஒரு விஷயத்திலையுமே ஏமாற்றுகின்ற தன்மை ஏமாறுகின்ற தன்மை அமைப்போல் இப்போது அதிகமா இருக்கும் ஜென்மச்சனின்றதுனால எதுலையுமே ஒரு இழந்து விட்டார் போல ஒரு தோற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு தான் ஜென்மச்சனின்னு சொல்றோம் எங்க அடிச்சா வலிக்குமோ எது உங்களுக்கு பிடிக்குமோ அது கிடைக்காத தன்மைன்னு சொல்லுவேன் இதெல்லாம் யூத்துக்கு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஐம்பது வயசு உங்களுக்கு இது நடக்காது ஆண்களே ஐம்பது வயசு தன்றாங்கல்ல அவங்களுக்கு செகண்ட் ரவுண்டுன்னு சொல்லுவோம் பொங்கு சனின்னு சொல்லுவோம் அவங்களுக்கு நல்லது நடக்கும் பொருட்சேர்க்கை இருக்கும் வீடு வாங்குவாங்க மீனராசி தான் ஜோதிடம் கொஞ்சம் குழப்பமானது ஒரு எல்லாருமே ஆண்கள் தான் மீனராசி தான் ஆமா எல்லாருமே ஆண்கள் தான் ஒருத்தர் அப்பான்னு சொல்றோம் ஒருத்தர் டே வாடா தம்பின்னு சொல்றோம் ஒருத்தர் தாத்தான்னு சொல்றோம் ஒருத்தர் வா மச்சான்னு சொல்றோம் எல்லாமே ஆம்பளை தானே ஒரே மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியதானே அஞ்சு வயசு குழந்தையும் ஒரே மாதிரி கூப்பிட வேண்டியதானே அறுபது வயசு தாத்தாவே ஒரே மாதிரி கூப்பிட வேண்டியதானே எல்லாமே ஆண்கள் தான் வயதிற்கு இல்லையா ஆக வயதிற்கேற்ற போல தான் ஜோதிட பலன்கள் நடக்கும் மீனராசிக்காரர்களுக்கு பணம் என்றால் என்னவென்று புரிய வைக்கக்கூடிய தன்மை இளைஞர்களுக்கு உறவுகள் எப்படிப்பட்டதுன்னு புரிய வைக்கக்கூடிய தன்மை அம்மா எப்படி அப்பா எப்படி அண்ணன் தம்பி எப்படி மாமா மச்சான் எப்படி உயிர் நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படி ஒரு நண்பர்னு சொல்லக்கூடியவர் நம்ம நல்லா அவனுக்கு உதவி பண்ணியிருப்போம் நமக்கு தேவையான விதத்தில் ஹெல்ப் பண்ணால் தானே அவன் ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணாமல் கைகளை விட்டு போயிட்டாருனா அந்த நேரத்தில் வெளியே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் தெரிவிங்கல்ல இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் ஜென்ம சென்னையில் வருங்க ஆக ஒரு முப்பது நாற்பது வயதுகளில் இருப்பவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் ஆண்கள்லேயே ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு செழுமையாக நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த சனி பயிற்சி கண்டிப்பாக இருக்கும் இதுக்கு தான் பரிகாரம் இருக்கா பரிகாரம் என்பது இறையை தொழுவதுன்னு சொல்லிடலாம் சாமியை கும்பிடுங்க அவ்வளோதான் ஜோதி ராசிக்காரங்களுக்குமே அது பரி எல்லா ராசிக்காரர்களுக்கும் அதுதான் பரிகாரம் என்பது நிச்சயமாக சர்வ நிச்சயமாக ஜோதிடத்தில் சொல்லப்படலைங்க பரிகாரம்ன்றது தனிப்பட்டு சொல்றது அந்தந்த ஜோதிடர்களுடைய விருப்பம் நீங்க என்னதான் பரிகாரம் பண்ணாலும் நடப்பது நடந்தே தீரும் அப்படிங்கிறது தான் உண்மை ஆக பரிகாரம் என்பது என்ன ஒரு ஜோதிட பெரியவர் சொன்னதை போல பரிகாரம் என்பது மழை பெய்யும் பொழுது நீங்கள் கொடையை பிடிச்சுக்கிட்டு போற மாதிரி மழையை மழையை தவிர்க்க முடியாது நனையாம இருந்துக்கலாம் மழை பெய்யுறத சூ மந்திரகாலி அப்படின்னு சொல்லி நிறுத்த முடியும் அதெல்லாம் நிறுத்த முடியாது மழை பெய்கிறது பெய்யத்தான் செய்யும் நீங்கள் நினையாமல் ஒரு ஒரு அடி குடையை பிடிச்சிட்டு இப்படியே நடந்து போவீங்க அவ்வளோதான் ஆனால் மழையின் பாதிப்பு உங்களை சுற்றி இருந்து கொண்டு தான் இருக்கும் அதை போலவே பரிகாரம் என்பது உங்களுடைய மனதை திடப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு தானே தவிர அந்த ஹோமம் பண்ணு இந்த ஹோமம் பண்ணு அஷ்டமச்சனி விளையிடும் அது விளையிடும் இது விளையாடுன்னு யாருமே கிடையாது அப்போ இறை வழிபாடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு மதத்தின் கட்டுக்குள்ளே நம்ம இருக்கிறோம் அப்போ நமக்கு நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கின்ற லெவலுக்கு ஒரு மா சாமியை கும்புறதை தவிர வேற பரிகாரம் இல்லைன்னு சொல்லுவேன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் சன்லேன்ல சமைச்சா சக்தி தானா வரும் எம் சிஆர் பியோர் கார்டன் கிளப் கேஷுவல் ஷேர்ட்